بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد الله من نلد ياركلي إسلامي سهود ركلي الله جل سبحانه وتعالى من كرفيال الله من يلنام امردرك இதற்கு வாய்ப்பளித்த அல்லா ஜல்ல சுபஹானு தாலாவுக்கு நாம் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம் அலஹம்தில்லா அல்லாஹின் நல்லடியார்களே இஸ்லாமிய சகோதரர்களே இன்றைய ஹொத்துபா பிரசங்கத்தின் தலைப்பு என்னவென்று சொன்னால் அல்லா ஜல்ல சுபஹானு தாலாவுக்கு இருக்கக்கூடிய திருநாமங்களில் அழகிய திருநாமங்களில் முக்கியமான இரண்டு திருநாமங்களை பற்றி இரண்டு அல்லாவுடைய பெயர்களை தான் இன்றைய கொத்துபா பிரசங்கம் எங்களுக்கு தெரியும் அல்லா ஜில்லா சுபஹானு தாலாவுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகமான திருநாமங்கள் இருக்கின்றன அந்த எல்லா திருநாமங்களையும் உள்ளடக்கக்கூடிய எல்லா திருநாமங்களுடைய கருத்தையும் செயல்களையும் உள்ளடக்கக்கூடிய முக்கியமான இரண்டு திருநாமங்கள் இருக்கின்றன அதில் ஒன்றுதான் அல் அதாவது என்றென்றும் உயிருடன் இருக்கக்கூடியவன் அல் ஹையூம் நிலைத்திருப்பவன் என்ற இரண்டு இந்த திருநாமங்களும் ஏனைய அல்லாவுடைய பண்புகள் திருநாமங்கள் அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய பண்புகளாக திருநாமங்களாக இருக்கிறது எனவேதான் இபினு மாஜாவில் பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸை நபியுல்லாஹி சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்கள் கூறுவதாக அபு உமாமாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள் இஸ்முல்லாஹில் எனவே இந்த இரண்டு திருநாமங்களும் குரு ஆனில் மூன்று இடங்களில் இடம்பெற்றிருக்கிறது என்று நபி சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் எனவே இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹாசிமின் அப்துல் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய தாபியன்களைச் சேர்ந்த அந்த அறிஞர் குரு ஆனில் மூன்று இடங்களில் எங்கே இந்த இசும்கள் திருநாமங்கள் இருக்கிறது என்பதை தேடி பார்க்கிறார் அவர் சொல்லுகிறார் சூரத்துல் பக்கராவிலே நான் தேடி பார்த்தேன் அந்த திருநாமங்கள் ஆயத்துல குறிசியிலே இடம்பெற்றிருக்கிறது இது ஒரு இடம் இரண்டாவது இடம் ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய அடுத்த சூராவில் அந்த சூறாவில் இரண்டாவது வசனமாக இடம் பெற்றிருக்கிறது மூன்றாவது இடம் என்னவென்று சொன்னால் சூரத்து தகா சூரத்து தகாவில் 111வது வசனத்தில் இடம் பெற்றிருக்கிறது அல்லாஹ் சொல்லுகின்றான் வ அனதில் வுஜூஹு লিল நிரந்தரமாக உயிருடன் இருக்கக்கூடிய என்றென்றும் உயிருடன் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு முகங்கள் பணிந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகின்றன எனவே இந்த இரண்டு திருநாமங்களும் மிக முக்கியமான திருநாமங்களாக இருக்கிறது அல் ஹை என்றென்றும் உயிருடன் இருக்கக்கூடியவன் அப்படி என்று சொன்னால் மனிதனுக்கும் உயிருடன் இருக்கக்கூடியவன் என்ற பண்பு இருக்கிறது ஆனால் நிரந்தரம் கிடையாது மனிதன் இல்லாமையிலிருந்து உருவாகியவன் அல்லாஹ் அப்படி கிடையாது அதே போன்று மனிதர்கள் அனைவரும் அழிந்துவிடக்கூடியவர்கள் அல்லாஹ் அழியாமல் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன் அதனால் தான் அல்லாஹல்ல சொல்லுகின்றான் மரணிக்கவே முடியாத அந்த இறைவன் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லா ஜல்ல சுபஹானு தாலா சொல்லுகின்றான் அதே போன்று அல்லா ஜல்ல சுபஹானு தாலாவுக்கு அல் ஹையு என்று சொல்லக்கூடிய அந்த பண்பு இருக்கக்கூடிய ரபுல் ஆலமீனுக்கு எந்த குறைகளும் ஏற்படாது மனிதர்களுக்கு செவிப்புலன் இருக்கிறது அல்லாவுக்கும் கேட்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது ஆனால் மனிதர்களுடைய செவிப்புலன் கேட்கக்கூடிய தன்மை ஒரு குறிப்பிட்ட அளவுதான் இருக்கும் ஆனால் அது பழுதாகி போகவும் முடியும் அல்லா இடத்தில் என்ன நிகழ்ந்தாலும் அதனை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய விசாலமான ஆற்றல் அல்லாவுடைய பண்புகளுக்கு இருக்கிறது மனிதனுடைய ஆற்றல்கள் அனைத்தும் சுருங்கியது அதில் ஒன்றுதான் உயிருடன் வாழக்கூடிய என்ற அந்த பண்பு மனிதனுக்கு சுருக்கமானது சுருங்கியது அதனால்தான் நாம் உலகத்திலே பார்க்கின்றோம் எங்களுடன் வாழ்ந்த மூதாதையர்கள் அனைவரும் இங்கே இருக்கின்றார்கள் மண்ணுக்கு கீழே இருக்கின்றார்கள் ஆனால் அல்லா ஜல்ல சுபஹான மர்ணிக்கவே மாட்டான் அல்லாஹ் சொல்லுகின்றான் குல்லுமன் அலைஹா ஃபான் இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்தும் அழியக்கூடியது அது மனிதர்களாக இருந்தாலும் மிருகங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அழியக்கூடியவை தான் சங்கைக்குரிய இறைவனின் முகம் மாத்திரம் எஞ்சி இருக்கும் அப்படி என்று சொன்னால் அல்லா மாத்திரம் எஞ்சியிருப்பான் மற்றவைகள் அனைத்தும் அழியக்கூடியது என்று அல்லாஹல்லா சொல்கின்றன அதே போன்று மனிதர்களுக்கு அப்படி பயான கேட்டுக்கொண்டிருப்பாங்க கொஞ்சம் பேருக்கு அப்படி போயிடும் கொஞ்சம் பேருக்கு சின்ன தூக்கம் கொண்டு போயிடும்

அதே போன்று நபிஹி சலம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் தூங்கவே மாட்டான் அவனுக்கு அது தேவைப்படவும் மாட்டார் ஒரு மனிதன் தூங்குகின்றான் என்று சொன்னால் அவனுடைய உடலிலே உளைச்சல் கஷ்டம் இருக்கிறது எனவே அந்த தூக்கத்தை தூங்கி அதுக்கு பிறகு அவனுக்கு ஒரு ரெஸ்ட் வரும் அல்லா ஜல்ல சுபானோ அந்த தூக்கம் தேவை கிடையாது அப்படி தூங்க வேண்டி வந்தால் அந்த நேரத்தில் மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற பொழுது அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு யாரும் இல்லாமல் போய் போய்விடுவார் எனவே அல்லா ஜல்ல சுபஹானு தாலாவுக்கு அப்படிப்பட்ட குறையுள்ள பண்புகள் எதுவும் கிடையாது எனவே இரண்டாவது பண்புதான் என்ன நிலை திருப்பவன் இப்ப நாம் நிரந்தரமாக உயிருடன் இருப்பவன் என்று சொன்னாவே நிலை திருப்பவன் அப்படி இருந்தும் நாம் நிலைத்திருப்பவன் என்று அல்லாஹ் அல்ல சுஹஹானவு தாலா சொல்லுகின்றன அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் அல்ல சுபஹானவு தாலாவுக்கு மற்றவைகளின் பக்கம் எந்த தேவையும் கிடையாது மனிதர்களை வரையில் நிச்சயமாக மற்றவர்களின் பக்கம் தேவைப்படுவார்கள் அதே போன்று அல்லாஹ்வின் பக்கமும் தேவையுடையவர்களாக இருப்பார்கள் அல்லாஹ் அல்ல சுபஹானவு தாலாவுக்கு பசி கிடையாது தூக்கம் கிடையாது ஒன்றும் கிடையாது தாகம் கிடையாது எனவே அல்லாஹ் தேவையற்றவன் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா சொல்லுகின்றான் யா அய்யுஹன் நாஸ் மனிதர்களே அந்துமுல் ஃபுகராஉ இல்லல்லாஹ் நீங்கள் தான் அல்லாஹ்வின் பக்கம் தேவையுடையவர்கள் வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத் நிச்சயமாக அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன் அவன் புகழுக்குரியவன் என்று அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வதஆலா சொல்லுகின்றான் அதே போன்று அனசுவின் மாலிக் ருதையல்லாஹ் அனு அவர்கள் சொல்லுகின்றார்கள் நான் நபியுல்லாஹி சல்ல அல்லாஹு வலைஹுவசல்லம் அவர்களுடைய சபையில் இருந்தேன் அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் தொழுது கொண்டு இருக்கிறார் அவர் ருகோ செய்து ருகோஹம் செய்து சுஜூத் செய்துவிட்டு அத்தை ஓதினார் அத்தை ஓதி முடித்ததன் பின்னால் ஒரு துவாவை அவர் ஓதுகிறார் என்னதுவா அல்லாஹும இன்னி அஸ் அலுக்க வி என்ன ல கல் யா நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் புகழ் அனைத்தும் உனக்குரியது உன்னை தவிர வணங்குவதற்கு உலகத்திலே யாரும் கிடையாது வானங்களையும் பூமிகளையும் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைத்தவனே யாதல் ஜலாலிவல் எக்ராம் மகத்துவம் மிக்கவனே சங்கை குறியவனே யா ஐயு யா கையூம் இன்னி அஸ் அழுக்க உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன் என்று ஓதினார் நபிசல்லாஹ் வலைஹல்ல அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள் எதை கொண்டு அவர் அல்லாஹ் விடத்தில் பிரார்த்தனை என்று உங்களுக்கு தெரியுமா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள் ஏன்னா அவர் சத்தம் போட்டு ஓதல்ல நபிக்கு மாத்திரம் அது விளங்கியது அப்பொழுது சஹாபாக்கள் ஃபகாலு அல்லாஹு வர சூலுகு அலன் அல்லாஹுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் தான் அது தெரியும் என்று சொன்னார்கள் அப்பொழுது நபியுல்லாஹி சல்லல்லாஹ் அலைஹுவசல்லம்மா அவர்கள் சொன்னார்கள் வல்லது நஸ்ஸீபியதிஹி எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக லக்கது த அல்லாஹ் இஸ்மிஹில் ஆலம் அல்லாஹ் அல்லா சுபஹானகு தாலாமை அவனோடைய திருநாமங்களில் மிக மகத்துவமிக்க திருநாமங்களை கொண்டு அவர் துவா பிரார்த்தனை செய்தார் அதன் மூலமாக ஒருவர் பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் அதன் மூலமாக அல்லாஹு கேட்டால் அவருக்கு கொடுக்கப்படும் என்று நபிஹி சல்லு வலைஹி வசல்லாமல் சொன்னார்கள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே இந்த இரண்டு வார்த்தை யா ஹையு யா கையூம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு வார்த்தையை போட்டு அந்த சகாபி பிரார்த்தனை செய்ததன் காரணத்தினால் அவருடைய துவா அங்கீகரிக்கப்பட்டதாக நபிசல்லாஹ் வலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் எனவே நாம் முதலாவது அல்லாவுடைய திருநாமங்களில் நம்பிக்கை வைக்க வேண்டும் இது என்ன யா ஐயு யா கையும் எங்களுக்கு மணித்தியால கணக்கு துவா ஓதும் அப்பதான் எங்களுக்கு திருப்தி இப்படித்தான் நாம விளங்குவோம் ஆனால் நபிசல்லாஹு வலைஹ் வசல்லம் அவர்கள் யா ஹையு யா கையும் அதுக்கு பிறகு வேண்டிய பாசையில கேளுங்கள் என்று நபிசல்லாஹ் அலைஹி வசலம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள் யா யா கை அதே போன்று இன்று நாம் மனிதர்களை பார்க்கின்றோம் மனிதர்கள் எல்லோரும் புதிய புதிய வார்த்தைகளை போட்டு குர்வான் ஹதீஸிலே இல்லாத பலவீனமான ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை போட்டு துவா செய்துவிட்டு என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கவலைப்படுவதை நாம் பார்க்கின்றோம் எனவே தான் நபியுல்லாஹி சல்லல்லாஹ் வலைஹு வசல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள் நீங்கள் எந்த துவா கேட்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை கொண்டு கேளு எதை கொண்டும் அதில் முக்கியமானதுதான் யா ஹையு யா கையும் அல்லா ஜல்ல சுபஹானவத்தால நமக்கு தருகின்றான் நீங்கள் என்னை பிரார்த்திக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய திருநாமங்களை கொண்டு நீங்கள் ஆரம்பியுங்கள் என்று அல்லா ஜல்ல சுபஹானவத்தால சொல்லுகின்றான் அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன அந்த திருநாமங்கள் மூலமாக அல்லாஹு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹுவை அழையுங்கள் என்று அல்லா ஜல்ல சுத்தால நமக்கு சொல்லி தருகின்றனர் அதே போன்று என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்லுகிறார் நபியுல்லாஹி சல்லு வலிஹு வசல்லம் அவர்கள் பள்ளிக்குள் நுழைகின்றார்கள் அங்கே ஒரு மனிதர் தொழுகையை முடித்துக்கொண்டு இறுதி அத்தகையாத்தில் இருந்து ஒரு துவாவை ஓதுகிறார் என்ன துஆ என்று சொன்னால் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க யா அல்லாஹ் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் பிஅன்னகல் 와ஹிது ஸமத் நீ ஒருவன் தேவையற்றவன் அல்லது லம் யலிது வலம் யூலது உன்னை யாரும் பெறவும் நீ யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது என்று சொல்லிவிட்டு என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக நிச்சயமாக மன்னிக்க கூடியவன் நிகரற்ற அன்பாளன் என்று இவர் இந்த துபாவை சொன்னான் நபிஹி சல்லு அவர்கள் சொல்லுகின்றார்கள் அவர்கள் மூன்று தடவைகள் சொன்னார்கள் திருநாமங்களை கொண்டு நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு மிகவும் நெருக்கம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் மேலும் அனுஸ் அதி அல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள் நபியுல்லாஹி சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஏதாவது கவலை ஏற்படக்கூடிய ஒரு செய்தி வந்துட்டு சொன்னார் இப்ப நமக்கு நிறைய கவலை வாழ்க்கையில் தானே நபி அவர்களுக்கு ஏதாவது இருந்தாப்ல வரும் நமக்கு வாழ்க்கையேனு தான் கவலை ஆனால் நாம் இந்த துவாக கேட்கின்றோமா என்பதை பார்க்க வேண்டும் நபிஹி சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி வந்தால் யா யா உன்னுடைய அருளை கொண்டு நான் உதவி தேடுகின்றேன் என்று நபிசல்லாஹு அலைஹு வசல்லமாவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்பதை அனுஸ் அல்லாஹ் அன் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் எனவே இலகுவான துவாத்தான் இதை போட்டு நிறைய கேட்க வேண்டியதுதான் இன்ஷா அல்லா அல்லா ஜுல்லு தாலா அதனை ஏற்றுக்கொள்வான் அதே போன்று நாம் எங்களுடைய அமல்கள் சீரானதாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்ல வேண்டும் யா ஹையு யா கையும் அஸ்லிஹ்லி அமலி யா அல்லா என்னுடைய அமலை சீராக்கி வைப்பாயாக எங்களுடைய சந்ததியினர்கள் நல்லவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் யா ஹையு யா கையும் அஸ்லிஹ்லி துர்ரியத்தி அதே போன்று எங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் யா ஹையு யா கையும் யா ஹையு யா கையும் அஸ்அலுக்கன் நஜா அதே போன்று எல்லா விடயங்களுமே எங்களுடைய விடயங்கள் சீராக அமைய வேண்டும் என்று சொன்னால் இலகுவான ஒரு வார்த்தை என்னுடைய எல்லா விடயங்களையும் நீ இலகுபடுத்தி தருவாயாக சீர்திருத்தி வைப்பாயாக என்று நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய துவாக்களை அங்கீகரிப்பான் எனவே நாம் எங்களுடைய பிரார்த்தனைகளில் அல்லா ஜல்ல சுபானு தாலாவுடைய திருநாமங்களை கொண்டு براتيك كوريا مكالاك الله جل سبحانه وتعالى انغلي اقواناك واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته